மட்டும் சொல்கிறேன். இப்போது ஊராட்சிகள் பேரூராட்சிகளாகவும், பேரூராட்சிகள் நகராட்சிகளாகவும், நகராட்சிகள் மாநகராட்சிகளாகவும் கடந்த வாரம் தரம் உயர்த்தி அரசாணை வெளியிடப்பட்டுள்ளது. இவ்வாறு தரம் உயர்த்தும் போது முதலில் பாதிக்கப்படுவது கால்நடை வளர்ப்போரும் கால்நடை வளர்ப்பு தொழிலும் தான். நமது மேய்ச்சல் நிலங்களை அழித்து கொட்டடம் கட்டுவார்கள். அதன் காரணமாக மேய்ச்சல் நிலங்கள் காணாமல் போகும். எனவே இத்தனை தரம் உயர்த்தப்படுகின்ற அனைத்து பகுதிகளையும் முதலில் மாட்டுத் தொழுவம் அமைப்பதற்கும் கால்நடை வளர்ப்பதற்கும் ஏதுவான இடஒதுக்கீட்டை அமைத்து தர வேண்டும் என்று அரசாங்கத்துக்கு கோரிக்கை வைக்க வேண்டும். அதேபோன்று நம்முடைய இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பில் முன்னுரிமை அளித்து அவர்களுக்கு வேலைவாய்ப்பு சதவீதத்தில் அடிப்படையில் ஒதுக்கீடு செய்ய வேண்டும் என்று தலைவர் அவர்கள் அரசுக்கு கோரிக்கை வைக்க வேண்டும் என்ற எனது கருத்தையும் குறித்து வாய்ப்பளித்த நண்பர்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.